ஓ நனனா நனனா, ஓ நனனா நனனா, ஓ நனனா நனனா. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீயே பாட்டுல சங்கதி போடு. கரிச காட்டு காடையே காடு கொடுத்த ஓடையே காட்டுக்கு வேலி தேவையும் இல்லை, என் பாட்டுக்கு தாளம் தேவையும் இல்லை. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீயே பாட்டுல சங்கதி போடு. அடி சந்தோஷ கூத்தாடு, ஏன் சங்கீதம் சாப்பாடு, ஏ மலையே மலையே மேகத்தை எடுத்து தாவணி நீ போடு. அடி சந்தோஷ கூத்தாடு, ஏன் சங்கீதம் சாப்பாடு, ஏ மலையே மலையே மேகத்தை எடுத்து தாவணி நீ போடு. இந்த காடே என் வீடு, ஏன் உறவே ஏன் ஆடு, அட கண்ணீர் சந்தோஷம் அது ரெண்டும் ஏன் பாடு. மழை வந்தால் என்ன இடி வந்தால் என்ன, நீ துணிஞ்சி விளையாடு துணிஞ்சி விளையாடு. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீயே பாட்டுல சங்கதி போடு. நான் முப்போதும் முழிச்சிருக்கேன், நான் எப்போதும் தனிச்சிருக்கேன், அட ஆஸ்தியும் இல்லை அவஸ்தையும் இல்லை அன்னாடம் சிரிச்சிருக்கேன். நான் முப்போதும் முழிச்சிருக்கேன், நான் எப்போதும் தனிச்சிருக்கேன், அட ஆஸ்தியும் இல்லை அவஸ்தையும் இல்லை அன்னாடம் சிரிச்சிருக்கேன். ஒரு குருவிக்கு கூடு இருக்கு, இந்த குமரிக்கு வீடு இருக்கா, அந்த ஆட்டுக்கு கிடை இருக்கு, ஒரு அடைக்கலம் எனக்கு இருக்கா. வெயில் வந்தால் என்ன இருள் வந்தால் என்ன, ஏன் சந்தோஷம் குறைஞ்சிருக்கா சந்தோஷம் குறைஞ்சிருக்கா. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, குயிலே நீயே பாட்டுல சங்கதி போடு. கரிச காட்டு காடையே காடு கொடுத்த ஓடையே காட்டுக்கு வேலி தேவையும் இல்லை, என் பாட்டுக்கு தாளம் தேவையும் இல்லை. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் S S R J சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இதே போன்ற ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.